மத்தியிலே அவர் ஒரு குறுகிய நேரத்திலே சன்மார்க்க கருத்துக்களை உங்கள் மனதிலே பதிவு செய்வார்கள். அதை கேட்டு மகிழ்வோம்.
அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளலார் மலரடி வாழ்க வாழ்க. அருள் பெருஞ்சோதி ஆண்டவர் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் சுத்த சன்மார்க்க வணக்கத்தை தெரிவித்து, வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே. இது வள்ளல் பெருமானுடைய திருவாக்கு. அப்படிப்பட்ட திருவாக்கை நாம் பெற வேண்டும் என்றால் முதலில் அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி மகா மந்திரத்தை உள்வாங்கி எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருள் பெரும் சிவமே என்ற வள்ளல் பெருமானுடைய ஞான கருத்தின்படி அருள் பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளை பெற வேண்டும் என்றால் சுத்த சன்மார்க்கம் என்ற சாதனையை நாம் செய்ய வேண்டும். சுத்த சன்மார்க்க சாதனை என்பது பெருசா ஒன்றும் வள்ளல் பெருமான் நமக்கு போதிக்கல, எளிமையான முறையில் எங்கெங்கிருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்து அருள் அருள் பெருஞ்சோதி என்பார் வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட வள்ளல் பெருமானுடைய இயற்கையான அருள் பெருஞ்சோதி ஆண்டவரால் வருவிக்க விட்ட இருநூத்தி மூன்றாம் ஆண்டு வருவிக்க உற்ற விழாவினை நமது தமிழக அரசு சார்பாக வடலூர் வள்ளலார் தேவ நிலையம் வழியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறப்பு இந்த ஆண்டு அற்புதமாக நடைபெறுகிறது. இந்த ஆண்டு அவதார தின விழா காலை முதல் இருபது வரை தைப்பூசம் மாதிரி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அற்புதமான நிகழ்வுகள். காலையில் எடுத்துக்கொண்டால் அமைச்சர் பெருமக்களுடைய வருகை புரிந்து சன்மார்க்க கொடி ஏற்றப்பட்டு அற்புதமான பல நிகழ்வுகளை தொடங்கி வைத்து காலை நமது இசை வில்லுப்பாட்டும் நமது புஷ்பவன குப்புசாமி அவர்களுடைய அற்புதமான அருட்பா இசை புது ராகத்தில் புது மெட்டில். நமக்கெல்லாம் அருட்பா இசையினுடைய தந்தை யார் என்றால் நமது மழையூர் சதாசிவம் ஐயா அவர்கள். அவர் பாட்டுக்கு ஈடாகாது இருந்தாலும் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு இறைவன் நமக்கு அருள் பொழிகிறார். அப்படிப்பட்ட வழியில் நமக்கு புது புது அருட்பா பாடக்கூடிய அருளாளர்களை வள்ளல் பெருமான் சன்மார்க்கத்துக்கு வந்தால் நீங்க அத்தனை பேரும் அருளாளர்கள். அருளறியார் தமிழறியார் எம்மையும் பொருளறியார் என புகன்றவை சிவமே என்பார் வள்ளல் பெருமான். அந்த அருளுடைய வடிவம், அருளுக்கு வடிவம் உண்டா? உண்டு. அறிவு அருளுக்கு ஆற்றல் உண்டா? உண்டு. அருளுக்கு முக்தி உண்டா? உண்டு. அருளுக்கு மரணமில்லா பெருவாழ் உண்டா? உண்டுன்னு சொன்னவர் நமது வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட வள்ளல் பெருமானுடைய இருநூத்தி மூணாவது ஆண்டில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அனைவரும் ஒரு உறுதி எடுக்க வேண்டும். சன்மார்க்கத்துக்கு வந்தாலே நமக்குள் இருக்கின்ற சின்ன சின்ன விடுதலை, அறியாத பிழை, அதிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். வள்ளல் பெருமானுடைய காரணியே ஜீவகாரணியம், ஜீவகாரணியே மோட்ச வீட்டின் திறவுகோல். அப்படிப்பட்ட விழாவினை நமது வள்ளலார் தேவ நிலையத்தினுடைய நிர்வாக அதிகாரி ஐயா திருவாளர் ராஜா சரவணகுமார் ஐயா அவர்களுடைய தலைமையில் சிறப்பாக பல யுகங்கள் எங்களுக்கு வடலூர்ல கிடைக்கப்பட்டோம், நாங்கள் பயன்பட்டோம். ஆனால் இது ஒரு வசந்தமான ஈவோ காலம், எங்க பார்த்தாலும் ஒரு புத்துணர்ச்சியாக காணப்படுகின்றது. அப்படிப்பட்ட அவர்கள் இந்த மேடையில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு முதல் கண் வணக்கத்தை சொல்லி, எனக்கு பத்து மணி தொழில் தான் இருந்தாலும் அந்த பத்து நிமிஷத்துக்கு நான் ஒடுங்கிக்குவேன். ஏன்னா இருக்கக்கூடிய செக்கிங் இன்ஸ்பெக்டர் பயங்கரமான செக்கிங் இன்ஸ்பெக்டர், மற்றதாவது கொஞ்சமாக தான் ஃபைன் போடுவாங்க, இவங்க வாழ்க்கைக்கே ஃபைன் போட்டுருவாங்க. ஆகையால் இடம் பொருள் யாவல் அறிந்து பேசணும். ஆகையால் எனது வடலூரில் என்னை அரங்கேற்றம் செய்து வைத்த ஒரு மகான், ஒரு மகா சத்குரு தவதிரு ஊர் நடிகளார் அவர்களுடைய பொற்பாதங்களை வணங்கி, அதே போல எனக்கு இங்க வந்தாலும் சில அறிவுரைகளை, நல்ல நல்ல கருத்துக்களை எனக்கு வாரி வழங்கி அன்றும் இன்றும் என்றும் இருக்கின்ற வணக்கத்துக்குரிய திரிகண்டீஸ்வரம் தவதிரு சாது சிவனார் சுவாமிகள் அவர்கள். அவர் தம்பிம்பார், அவங்க குழந்தைகளை எனக்கு சித்தப்பா சித்தப்பா தான் கூப்பிடணும். எனக்கும் உனக்கும் இசைந்திருந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு ஏதுமோ. பிழை இருந்தால் சாமி சாமி இப்படி இப்படி இருக்கு சாமி, சரி சாமி ரைட் என்பேன்.
ஆகையால் அப்படிப்பட்ட அன்பான ஒரு அடியார்கள். இந்த பக்கம் கனக சபை, கனக சபையான் என்று ஊதூரு சங்கை என்பார் வள்ளல் பெருமான். நமது வில்லுப்பாட்டின் மூலமாக அவர்கள் சன்மார்க்கத்தை பரப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற அறங்காவலர் குழு உறுப்பினர் கனகசபை ஐயா அவர்கள். நமது விவோ ஐயா அவர்கள் சொல்ல வேண்டாம், அவருக்கு அவர் இருந்தாலும் எனக்கு டிசிப்ளின் தன்னால் வந்துடும், இருக்கோ இல்லையோ வந்துடும், யாராக இருந்தாலும் சரிதான். நெட்டிக்கன் தருமன் குற்றம் குற்றமே என்று புராணத்தில் ஒரு நம்ம நக்கீரனை பார்த்திருப்போம். ஆனால் எங்கள் சன்மார்க்க நக்கீரன் யாருன்னா எங்களுடைய விவோ ஐயா அவர்கள், நந்தகுமார் ஐயா அவர்கள். யாரா இருக்கட்டும் டைம்னா டிசிப்ளின் கரெக்டாக இருக்கும். இப்போ ஆஃப் அன் அவர் முக்கால் மணி லேட்டில் ஓடுது, அது என்னால் ஒரு ஆஃப் அன் அவர் நான் அதை சூப்பர் ஃபாஸ்ட் ஆக்கிட்டேன். ஆ பாயிண்ட், இது பாயிண்ட். ஆகையால் நமது வடலூரில் நாம் பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஒழுக்கம் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அப்படிப்பட்ட ஜீவகாருண்ய ஒழுக்கம் நம்ம உள்ளத்தில் இருந்தால் இந்திரிய ஒழுக்கம், கர்ம ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம், ஜீவகாருண்ய ஒழுக்கமே நமக்கு பிரம்ம ஆயுசுங்கிறாங்க. அப்படிப்பட்ட பிரம்ம ஆயுசு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், விஷ்ணு ஆயுசு கிடைக்க வேண்டும் என்றால், ருத்ரன் ஆயுசு கிடைக்க வேண்டும் என்றால், சன்மார்க்கத்துக்கு வந்தால் ஒரே நொடியில் கிடைக்கப்படும். அதான் வள்ளலார் சொல்கின்ற தாரகை மந்திரம் சூஷ்மம். ஜீவகாரணத்தால் பிரம்மனாயுசும், பாசவரகத்தால் இஸ் விஷ்ணு ஆயுசும், ஈஸ்வர பக்தியால் ருத்ரனாயுசும், பிரம்ம ஞானத்தால் சொர்ண தேகம் பெற்று மரணமில்லா பெருவாழ்வில் வாழலாம் என்று வள்ளல் பெருமான் வருட மனதில் அழகாக நமக்கு போதித்துள்ளார்கள். மரணமில்லா பெருவாழ்வு என்பது நமக்கு என்னென்ன கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுவது, நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, பிறருக்காக நாம் வாழ வேண்டும். வள்ளலார் அருள் பொருந்திய அகவல்ல அழகான நிறைவான பகுதியில் ஐயா கூறுவார்கள். உலகினில் உயரலுக்கு ஒரு நிலைவுறலால் விலகனை அடைந்து விளக்குக மயில்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போட்டினின் பேரருள் போட்டினின் பெருஞ்சு ஆற்றலின் நோங்கி அருள் பொருந்தி என்றார் வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட பிறருக்கு ஊறுகின்ற வருகின்ற துன்பத்துக்கெல்லாம் அகற்றின நாம் ஒரு பொருளாக இருக்க வேண்டும் என்றார்கள். ஐயா வள்ளல் பெருமான் வழியில் நாம் வாழ்ந்தால் எவ்வழி மெய்வழி என்பன ஆகமம் அவ்வழி எனக்கருள் அருள் அவருக்கு இல்லை, நமக்கு அருளிட்டு போயிருக்காரு வள்ளல் பெருமான். அப்படிப்பட்ட பேராற்றல் வழிதான் மெய் வழிதான் மெய் சாலைதான் வடலூர் பெருவழி. அப்படிப்பட்ட பெருவழியில் இந்த அவதார தின விழாவுக்கு சன்மார்க்க சான்றோர்கள், சாதுக்கள், பத்திரிகையாளர்களால் இங்கே வருகை தந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த நாடுகள் இருந்து ஒரு சிற்றடியை பத்மேந்திரா என்ற நாமத்தால் இங்கே நான் உங்களோடு கலந்து வருவாதற்கும் தன் குழந்தை போல என்னை அரவணைத்துக் கொண்டு என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற பார்வதிபுர மக்களுக்கும் நன்றி தெரிவித்து வருவார் வாருங்கள், வருவார் வாருங்கள் என்று கூறி இன்று மாலையில் அற்புதமான வீரமணி ராஜா அவருடைய திருவருட்பா இசை ஆறு மணிக்கு தொடங்க உள்ளது. ஆகையால் உங்கள் அனைவருக்கும் எந்திரிச்சிட்டாங்கன்னா என்ன எந்தின்னு அர்த்தம், அவர் எந்திரிச்சு போல என்ன எந்திரிக்குன்னு அர்த்தம். ஆகையால் அனைவருக்கும் அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி என்று கூறி போட்டினின் பேரருள் போட்டினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருள் பெருஞ்சோதி அருளால் அனைவரும் வாழ்த்து மலர்கின்றேன். திருச்சிற்றம்பலம் சிவம்.
சன்மார்க்க அன்பர்களே, இதுவரை சாமி பத்மேந்திரா அவர்கள் சாமி பத்மேந்திரா அவர்களுக்கு கனகசமய ஐயா அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை மரியாதை தெரிவித்துக் கொள்கிறார்கள். பத்மேந்திரா சாமி ஐயா அவர்களை உங்கள் சார்பாகவும் தெய்வத்தின் சார்பாகவும் வாழ்த்துகிறோம். நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியாக இந்த மேடையிலே ஐயா சாது சிவ சிவராமனார் ஐயா அவர்கள் சிறந்த பேச்சாளர், சிறந்த சித்த மருத்துவர், தமிழ்நாடு முழுவதும் தன்னுடைய பயணத்தை சொல்லி கொள்கையை பரப்புரை செய்பவர். அவர் இப்பொழுது இந்த மேடையிலே சன்மார்க்க சொற்பொழிவு நிகழ்த்துவார்கள். அதை நாம் கேட்டு மகிழ்வோம்.